ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாலதிக்கு பத்து கோடி மதிப்புள்ள சொத்து வாங்கி கொடுப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்புதான் எனது மகனிற்கு ரூபாய் ரெண்டாயிரம் வழங்க மாட்டேன் என நீதிமன்றத்தில் நின்றான் என சங்கரின் மனைவி மாலதி எக்ஸ் தளத்தில் பரபரக்கும் பதிவுகளை வெளியிட்டுள்ளார். அதில் சங்கரின் கைது திட்டமிடப்பட்டது, மனித உரிமைக்கு எதிரானது, சாதாரண மக்கள் வெர்சஸ் ஒயிட் காலர் கிரிமினல்ஸ், அரசியல்வாதிகள் அல்லக்கைகள் சிறையை எதிர்கொள்வதற்கும் வித்தியாசம் உண்டு. சிறை அவர்களுக்கு வழங்கும் அடையாளமும் சாதாரண மக்களுக்கு வழங்கும் அடையாளமும் பெருமளவில் மாறுபடும். ஊழலுக்கு எதிராக அடையாளம் காட்டிக்கொண்ட சங்கரின் இன்றைய சொத்து மதிப்பு என்ன? எனக்கு தெரிந்த சங்கருக்கு மாத சம்பளம் முப்பத்தைந்தாயிரம். தினமணியில வந்த மாத ரூபாய் பத்தாயிரம் சேர்த்து என்னோட டெலிவரி செலவுக்கு வச்சது. மாலதிக்கு பத்து கோடி மதிப்புள்ள சொத்து வாங்கி கொடுப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்புதான் எனது மகனிற்கு ரூபாய் ரெண்டாயிரம் வழங்க மாட்டேன் என நீதிமன்றத்தில் நின்றான். திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு கல்யாணமான மாதிரி இன்னைக்கு சங்கரோட கார் மதிப்பு மட்டுமே பல லட்சங்கள். அரசியல்வாதிகளின் ஏகபோக வாழ்விற்கு ஆதரவாக மக்களுக்கு எதிராக நிற்கும் சங்கரின் தனிப்பட்ட வாழ்வு குறித்து எனக்கு கவலை இல்லை. அந்த தனிப்பட்ட வாழ்க்கையை பினாமியாக இருக்கும் பட்சத்தில் அதை வெளிக்கொணர்வதில் தவறில்லை. தூத்துக்குடி கலவரத்திலிருந்து ஸ்ரீமதி இறப்பு வரை அவன் ஆது ஆதரவு கரம் நீட்டியது மக்களுக்கில்லை. மணல் மாஃபியாவிலிருந்து காசா கிராண்ட், ஜிஸ்கொயர் போன்ற நிறுவனங்கள் நிறுவனங்கள் வரை ஆரம்பித்து பின் அமைதி காத்த அவனின் கள்ள மௌனம் கேள்விக்குரியது. நான்கு மாத குழந்தையுடன் எனது பெற்றோருடன் இருந்த பொழுது என்னை குறித்து சவுக்கு தளத்தில் ஆபாசமாக எழுதுவேன் என மிரட்டியதோடு அப்பொழுது விஏஓ வேலை செய்த எனது அப்பாவை வேலையை விட்டு தூக்க வழிவகை செய்வேன் எனவும் மிரட்டினான் அவன். அதன் பின்பு அவன் சம்பந்தப்பட்டவற்றை முழுவதுமாய் நிராகரித்தேன். எவ்வித பின்னணியும் இன்றி அவனது மிரட்டல்களை சீ நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு என துப்பிச் சென்றேன். அப்படியான மிரட்டல்களை இன்று அவனுக்கு பல மடங்கு அன்பளிப்புகளுடன் கோடிகளில் புரள வைத்திருக்கிறது போலும். அரசியல் காரணங்களுக்காகவே அவன் மீது குண்டாஸ் போடப்பட்டுள்ளது. ஆனால் மனித உரிமை ஆர்வலர்களுக்கு அரசு அடக்குமுறையை தினம் தினம் அனுபவிக்கும் சாதாரண ஏழை நடுத்தர வர்க்க மனிதர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டுமா? திடீரென கோடியில் புரள்பவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் சாதாரண ஆங்கர் மாலதிக்கு அசையா சொத்துக்கள் அசையும் சொத்துக்கள் எப்படி வந்தது? மாலதியின் அக்கவுண்ட் டிரான்சாக்ஷன் பழையதும் சங்கரின் நட்புக்கு பிறகான கணக்குகளையும் கணக்கில் எடுக்க வேண்டும். சங்கரின் சட்டப்பூர்வ மனைவி நான் என கூறி அதனை வருமான வரித்துறைக்கு டேக் செய்துள்ளார்.